பரீட்சையே வைக்காம இருந்தாங்க. நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படிங்கிற வருஷம் டெட்டு பாஸ் பண்ணியிருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினேழுங்கிற வருஷத்தை பாஸ் பண்ணியிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்கிற வருஷத்தை பாஸ் பண்ணியிருக்கோம். ஒரு வாரத்தை எங்களுக்கு நாற்பது வயசு ஆச்சு சார். எங்களால் படிக்கவும் முடியாது சார். என்ன சார், எவ்வளோ சார் எதிர்பார்த்து காத்து காத்து எங்களால் பார்த்தீங்கன்னா பதினோரு வருஷமாக போடாத போஸ்டிங் நம்ம திராவிட மாடல் அரசு வந்து கண்டிப்பாக பரீட்சை எடுக்கும் அப்படின்னு நினைச்சு ஆசைப்பட்டோம். இனிமேல் கொஞ்சம் போட முடியாத பரீட்சைங்க நியமன தேர்வு ஒன்று கொண்டு வந்தாங்க. ரொம்ப பெருமைப்பட்டோம், ஆச்சரியப்பட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா பதினோரு வருஷம் போடாத பரீட்சைங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிறையா வேலைக்கு போவோம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக இல்லை சார். போஸ்டிங் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது, மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூறு தான். கண்டிப்பாக இது பத்தாது சார். யானை பசிக்கு சோழ போதிக்கிற மாதிரி தான் சார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாறு ஆண்டுல ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இன்னைக்கு நடக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் டீச்சர் ஃபில் பண்ணியிருக்காங்க. இந்த நாற்பத்தி ரெண்டாயிரத்துல பார்த்தீங்கன்னா முதல் எட்டு ஆண்டு, அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் ஃபில் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் சார், நாற்பத்தி ரெண்டாயிரம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த எட்டு ஆண்டுல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல சார் எடப்பாடி சார் பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு தான் ஃபில் பண்ணிருக்காங்க, வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திராவிட மாடல் அரசு மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கணக்கு காமிச்சிருக்கு. இதுலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தஞ்சுங்கிறது பார்த்தா அதுதான் ஆள் எடுத்திருக்காங்க. க்ளோஸ் லிஸ்ட்டுக்கு தேர்வு பட்டியலாக இருக்கு. இன்னும் ஒரு போஸ்டிங் கூட போடல. பாக்கி பார்த்தீங்கன்னா எல்லாம் பேக்லாக் முந்நூற்றி எண்பத்தஞ்சு போஸ்டிங், நான் அவைலபிள் போஸ்டிங், அது யாருக்கும் உதவாது. அது வந்து அப்படி இருக்கு. இப்போ திராவிட மாடல் அரசு எடுத்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இந்த மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பத்தவே பத்தாது. ஏன்னா முதல் எட்டு ஆண்டுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஃபில் பண்ணியிருக்காங்க. அடுத்த எட்டு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி நானூற்றி சொச்சம் தான் வருது ஃபில் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக பத்தாது சார் யானை பஸ் அதனால திராவிட மாடல் அரசு என்ன பண்ணணும், கண்டிப்பாக அதிகப்படுத்தி, ஏன்னா நியமன தேர்வுன்னு வச்சது இவங்க தான் முதல் செட்டு. அப்போ முதல் செட்டுங்கிற நாங்கள் இதங்க போடணும், நிறைய ஃபில் பண்ணணும். கிராமப்புறத்தில் ஏழை உள்ள மக்களுக்கு எல்லாம் உள்ள வரணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க டெட்டுங்கிறத கால்குலேட் பண்ணது இருபத்தி ரெண்டாயிரம் டீச்சர் ஃபில் பண்ணியிருக்காங்க. இவங்க நியமன தேர்வு வச்ச அந்த டிஎம்கே பீரியட்ல வந்து கம்மியாக தான் சார் ஃபில் பண்ணுறாங்க. பத்தவே பத்தாது சார். கண்டிப்பாக அடுத்தது கட்டம் எங்களை வந்து நிறைய எடுத்து நல்லா ஆசிரியர் பண்ணணும். ஏன்னா தற்காலிக ஆசிரியர் இவங்க சாதனையாக சொல்றாங்க. ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொன்பது தற்காலிக ஆசிரியர் நாங்கள் ஃபில் பண்ணியிருக்கோம், மாணவன் நலன் கருதி அப்படின்னு சொல்றாங்க. அந்த தற்காலிகத்தை நாங்கள் பாஸ் பண்ணி வெளியே இருக்கோம் சார். எங்களை போட சொல்லுங்க சார், நாங்கள் நல்லபடியாக பண்ணுவோம் சார், நாங்கள் திறமையான ஆசிரியர் சார். கண்டிப்பாக அதுதான் சார் பண்ணணும். ரொம்ப நன்றி சார். பாஸ்கர் பட்டதாரி ஆசிரியர் மற்றும் நியம இடைநிலை ஆசிரியர் அவங்களுக்கு வந்து தற்காலிக இது விடை குறிப்பு அதெல்லாம் போடணும். அவங்களுடைய காலிகளும் ஃபில் பண்ணணும். ஏன்னா ஏகப்பட்ட இது இருக்கு. ஏன்னா நம்ம தமிழக முதல்வர் வந்து பத்தொன்பதாயிரம் டீச்சர் ஃபில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுல பத்தொன்பதாயிரம் டீச்சர் ஃபில் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் டீச்சர் ஃபில் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சருக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு சொச்சு தான் வருது. இந்த பட்டதாரி ஆசிரியருக்கு மூவாயிரத்தி நூறு சொச்சு தான். இல்லை ஐயாயிரம் தான் வருது. பத்தவே பத்தாது சார். நிறையா ஃபில் பண்ணணும் சார். எங்களை நம்ம ஆசிரியங்கிறப்ப தான் நம்மளோட கல்வி சமுதாயம், மாநில சமுதாயம் நல்லா செய்கிறது நல்ல நல்ல ஒரு நல்ல ஒரு பெருமையாக விளங்கும் நாடு. இப்போ நம்ம தமிழக முதல்வர் ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக்கோம். எங்களை எங்களை ஃபில் பண்ணணும்.
மீட்டிங் போறாரு.